நாதவிந்துகலாதி நமோ நம. வேத மந்திர சொரூப நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி. நாதவிந்துகலாதி நமோ நம. வேத மந்திர சொரூப நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி. நாம சம்புகுமார நமோ நம. போக அந்தரி பால நமோ நம. நாகபந்தமயூர நமோ நம. பரசூர சேத தண்ட வினோத நமோ நம. கேத கிண்கிணி பாத நமோ நம. தேர சம்பிரம வீர நமோ நம. கிரிராஜ சேத தண்ட வினோத நமோ நம. கேத கிண்கிணி பாத நமோ நம. தேர சம்பிரம வீர நமோ நம. கிரிராஜ தேவமங்கள ஜோதி நமோ நம. தோய அம்பலலீல நமோ நம. தேவ குஞ்சரி பாக நமோ நம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஏரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏதலம் புகை காவேரியால் விலை சோழ மண்டல மீது மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலோரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கயிலையிலேகி ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேர கொங்குவை காவுன நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேர கொங்குவை காவுன ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.